பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
ஸோ இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர மகாதசா தான் ஆரம்ப கால தசா. அது 20 வருட காலம். எல்லாருக்கும் அந்த சுக்கிரதசா நல்லதை பண்ணுன்னு சொல்லவே முடியாது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு அந்த சுக்கிரதசா வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சுக்கிரன் ஜாதகத்தில் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அவங்க பிறக்கும் பொழுது ஜனன ஜாதகத்தில். அண்ட் இந்த சுக்கிரதசையில் 20 வருஷமும் பிச்சை எடுத்தவங்க இருக்காங்க. ஒன்றுமே இல்லாமல் தெருவில் கொண்டு போய் விட்டுறோம். சனி பகவானா கூட நம்ம வந்து ஒரு வகையில் சேர்த்துக்கலாம். இந்த சுக்கிரன் இருக்கார் பாருங்க, அவர் எந்த இதையும் அப்படியே ஒரு மனுஷனை பிரட்டி போடுறதுல சுக்கிரனை போல ஒரு கெட்டிக்காரர் கிடையவே கிடையாது. இந்த சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் சாபம் இருக்கிறது, இல்லை பெண் தெய்வங்களை வந்து நம்ம வழிபாடு செய்யாமல் இருக்கிறது, குடும்பத்தில் கன்னி தெய்வங்களை வழிபாடு செய்யாமல் எல்லாம் இருக்கும் பொழுது சுக்கிரன் வந்து அந்த ஜாதகத்தில் சரியான நிலையில் இருக்காது. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு ஆரம்ப கால தசா வருது பார்த்தீங்களா, இந்த சுக்கிர தசா, அதில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நிறையா இருக்கும். இல்லைன்னா அப்பாவை பிரியக்கூடியது, இது நிறையா நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். அது பெண் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த பூர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு தகப்பனினுடைய அனுசரணை கிடைக்காமல் போகலாம். இது நீங்கள் பார்த்துட்டு ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அப்படி இந்த பூர நட்சத்திரத்திற்கு ஒரு இது உண்டு. ஆனால் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நட்சத்திரம் தான். பட் அதனுடைய தன்மை அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரியான சில குறைபாடுகள் எல்லாமே வந்து இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.